வணக்கம் நண்பர்களே, நான் ஜோதிடர் வீரமாதவன். இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒருவர் ஜாதகப்படி வந்து அமாவாசை அன்று நமது முன்னோர்களை நாம் விரதமிருந்து வழிபாடு செய்தோம் என்றால் நமக்கு நிறைய புண்ணியங்கள் கிடைக்கும். அதனால் வந்து நிறைய நன்மைகள் நமக்கு வாழ்க்கையில் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இருக்கிறது. அப்போ அந்த அமாவாசை அன்று ஒவ்வொரு மாதமும் வருகின்ற அமாவாசை அன்று நாம் விரதம் இருந்து நமது முன்னோர்களை வழிபாடு செய்வது வந்து சிறந்தது. இந்த அமாவாசை விரதம் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த அமாவாசை விரதம் இருப்பவர்கள் காலையில் எழுந்து அருகில் இருக்கக்கூடிய கடல் அல்லது ஆறு போன்ற நீர்நிலைகளில் போய் குளித்துவிட்டு இந்த இறந்த முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்கணும். அதன் பிறகு தர்ப்பணம் முறையாக தர்ப்பணம் கொடுத்த பிறகு முதியவர்களுக்கு, வயதான, அதாவது நமது தாத்தா பாட்டி போன்ற வயதில் இருக்கக்கூடிய முதியோர்களுக்கு வந்து அன்னதானம் செய்ய வேண்டும். அதே போல் இந்த அமாவாசை அன்று வந்து வீட்டில் வந்து பெண்களை வந்து உணவு உண்ணாமல், காலை உணவு உண்ணாமல் அன்று முழுவதுமே வந்து விரதம் இருந்து அதாவது நமக்கு முன்னோர்களுக்கு பிடித்த உணவு வகைகள் நம்ம செஞ்சு அந்த அதெல்லாம் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதே போல் இந்த அமாவாசை அன்று சமையலில் வந்து எல்லா காய்கறிகளையுமே வந்து நம்ம சேர்த்துக்கொள்ள வேண்டும். காய்கறிகள்லாம் வந்து சேர்த்து நம்ம வந்து சமைச்சுக்கலாம். விரதம் இருப்பவர்கள் எதுவும் சாப்பிடாமல் எத்தனை பேருக்கு வந்து நீங்கள் முன்னோர்களுக்கு விரதம் இருக்கணுமோ அத்தனை இலைகளை போட்டு சமைத்து அந்த காலையில் சமைச்ச அவங்களுக்கு பிடிச்ச உணவுகள் மற்றும் வேஷ்டி அல்லது சேலை போன்றவற்றை வந்து நீங்கள் அந்த விரதம் இருந்த பிறகு சாயங்கால நேரத்தில் விரதம் விடுறப்ப இலைகளை போட்டு எத்தனை பேருக்கு நீங்கள் விரதம் இருக்கீங்களோ, அதான் நமக்கு முன்னோர்கள் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு நீங்கள் அத்தனை இலைகள் போட்டு எண்ணெய் பதார்த்தங்கள், பலாரங்கள், அவங்க பிடித்த பதார்த்தங்கள்லாம் வந்து நம்ம செஞ்சுருப்போம்ல, அதெல்லாம் வந்து வச்சு வேஷ்டியோ அல்லது சேலையோ, ஆணாக இருந்தால் வேஷ்டி, பெண்ணாக இருந்தால் சேலை, இதெல்லாம் வச்சு தீபம் ஏற்றி ஒரு அகல் விளக்கில் வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி பத்தி சூடம் இதெல்லாம் வந்து முன்னோர்களுக்கு நினைத்து பத்தி சூடம்லாம் காமிச்சு நம்ம முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த பித்திருக்களுக்கு படைத்த உணவுகளை வந்து வச்சிருந்து அடுத்த நாள் காலையில் வந்து சாயங்காலம் வந்து நீங்கள் விரதம் விட்டுட்டு முன்னோர்களை வழிபாடு செஞ்சுட்டு அடுத்த நாள் காலையில் வந்து நீங்கள் காகத்துக்கு வந்து இந்த சாப்பாடை வந்து படைக்கணும்.
அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி சாயங்காலமே கூட நீங்கள் காக்காய்க்கு சாப்பாடெல்லாம் வச்சுட்டு விரதம் விட்டுட்டு பூஜை முடிச்சுட்டு காக்காய்க்கு சாப்பாடு வச்சுட்டு, காக்காய்க்கு சாப்பாடு வச்ச பிறகு தான் வந்து நீங்கள் சாப்பாடை வந்து சாப்பிட்டு விரதத்தை முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்துருக்கு. இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசையில் வந்து செய்யலாம். அல்லது வருடந்தோறும் வரக்கூடிய ஆடி அமாவாசை என்றோ அல்லது தை அமாவாசை என்றோ அல்லது புரட்டாசி அமாவாசை என்றோ வந்து இந்த முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுத்து விரதம் இருந்து முறையாக வழிபாடு செய்தோம் என்றால் முன்னோர்களோட ஆசீர்வாதம் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த முன்னோர்களோட ஆசீர்வாதம் வந்து நமக்கு கிடைக்கிறதுனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வாழ்க்கையில் வந்து நல்ல நோய் நொடி இல்லாத வாழ்க்கை, நல்ல குழந்தைகள், நல்ல திருமண வாழ்க்கை, நல்ல கல்வி, நல்ல படிப்பு, நல்ல பண வசதி, நீண்ட ஆயுள், நம்ம வம்ச விருத்தி ஆகிறது, இதெல்லாம் வந்து நமக்கு கிடைக்கும். அப்போ நமக்கு வந்து மறைந்த முன்னோர்களோட ஆசீர்வாதம் வந்து நமக்கு வேணும். அதனால் வந்து நம்ம எப்போவுமே வந்து முன்னோர்களுக்கு அமாவாசை அன்று திதி மற்றும் தர்ப்பணம் கொடுப்பது நல்லது. அல்லது தர்ப்பணம் கொடுத்து நீங்கள் தர்ப்பணம் வந்து கொடுத்துட்டு முறையாக விரதம் இருந்து வழிபாடு செய்வது நமக்கு பலவித நன்மைகளை வாரி வழங்கும். நன்றி, வணக்கம்.